அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாகவும் விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவும் நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளைய நாளில் இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ வேண்டுதல்கள் வச்சாச்சு, பரிகாரங்கள் செஞ்சாச்சு, வழிபாடுகள் செஞ்சாச்சு, எனக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயமானது நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு ஏங்கி தவிக்கிற விஷயங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மே மாதத்தின் பதினெட்டாம் தேதி, வைகாசி மாதத்தின் நான்காம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை நாள் அப்படிங்கிறது சூரிய பகவான் வழிபாட்டிற்கும் ராகு கேது பரிகாரங்கள் செய்வதற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் கருதப்படுது. இதனால் மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வைகாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை சஷ்டி திதியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. மாதந்தோறும் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னு ரெண்டு முறை இந்த சஷ்டி திதி வருங்க. இதில் வளர்பிறை சஷ்டி என்று நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் நம்ம முருகப்பெருமானிடம் கேட்கணும். வீடு வேணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கணும். தேய்பிறை சஷ்டி நாளில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கணும், நோய்கள் நீங்கணும், குறிப்பாக கடன் பிரச்சனை நீங்கணும்னு நம்ம வேண்டிக்கணும். அதுவும் வைகாசி மாதம் முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். இப்போ இதே நாள்லேயே நமக்கு இன்னொரு சிறப்பான ஒரு சேர்க்கையும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்திற்கு ஒரு முறையோ சில சமயங்களில் ரெண்டு முறையோ மட்டுமே வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரமானது நாளைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது இருபத்தி எட்டாவது நட்சத்திரமாக கருதப்படுது. இந்த நட்சத்திரம் வந்து கிருஷ்ண பரமாத்மாவினுடைய மயிலிறகுல மறைக்கப்பட்ட ஒரு நட்சத்திரமாகவும் பார்க்கப்படுது. ஏன்னா இந்த குறிப்பிட்ட நட்சத்திர நேரத்தில் நல்லவர்களாகட்டும் கெட்டவர்களாகட்டும் ஏதாவது ஒரு கோரிக்கையை மனசில் முன்னிலைப்படுத்தி அதையே வந்துட்டு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இருக்கும்போது அது கட்டாயம் வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நிறைய தெய்வங்களும் தேவர்களும் கூட இந்த அபிஜித் நேரத்தை பயன்படுத்தி வெற்றி பெற்றதாக வந்து புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த அபிஜித் நட்சத்திரமானது நாளைக்கு நமக்கு எந்த டைமிங்கில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மாலை ஆறு நாற்பதுலேருந்து ஏழு மணி நான்கு நிமிடங்கள் வரைக்கும், அதாவது மொத்தம் இருபத்தி நாலு நிமிடங்கள். சக்தி வாய்ந்த இந்த இருபத்தி நாலு நிமிடங்களில் நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி என்ன கேட்டோம்னாலும் அது கட்டாயம் வந்து கிடைத்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நாலு நாளைக்கு முன்னாடியே இந்த அபிஜித் நேரத்தன்னைக்கு ஒரு டம்ளர் தண்ணீரையும் ஒரு ஏலக்காயும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் செய்வதன் மூலமாகவே உங்களுக்கு பத்து லட்சம் பணமும் கிடைக்கும், கேட்டது எல்லாமே வந்து நடக்கும்னு சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி கூட நீங்கள் செய்யுங்க. அதை பார்த்த சில சகோதரிகள் வந்து நாங்கள் வந்து மலேசியாவில் இருக்கோம், எங்களுக்கு மலேசியா டைம் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. மலேசியா டைமிங் படி நாளை இரவு ஒன்பது மணி பத்து நிமிடங்கள்ல இருந்து ஒன்பது மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள் இதுதான் வந்து உங்களுக்கு அபிஜித் நட்சத்திர நேரங்க. நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற நாடுகள்லேருந்து நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்களும் எப்போதுமே இந்த இந்தியா டைமிங்லேருந்து உங்களுடைய நாட்டு டைமிங்க்கு நீங்கள் அப்படியே வந்துட்டு கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ மலேசியா டைம் வந்து ரெண்டரை மணி நேரம் வித்தியாசம் அப்படிங்கும்போது இங்கே நமக்கு ஆறு நாற்பது அப்படிங்கும்போது நம்ம அங்கே ஒம்பது பத்து அப்படின்னு சொல்லி கணக்கிட்டு சொல்லியிருக்கேன். இது மாதிரி நீங்கள் உங்கள் நாட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை அப்படியே வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு சந்தேகம் கேட்டிருந்தீங்க, ஞாயிற்றுக்கிழமை நாளாக இருக்கிறதுனால பெரும்பாலான வீடுகளில் அசைவம் வந்து செஞ்சு சாப்பிட்ருவோமே, நாங்கள் இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பயன்படுத்த முடியாதா அப்படின்னுட்டு. நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா, நான் பொதுவாக அபிஜித் நட்சத்திரத்தன்னைக்கு வீட்டு பூஜை அறையில் ரெண்டு தீபம் ஏற்றி வச்சு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சு உங்களுடைய கோரிக்கையை முன்வைங்கன்னு சொல்லுவேன். நீங்கள் நாளைக்கு அசைவம் சாப்பிட்டதுனால பூஜை அறைக்கு போய் விளக்கேற்ற முடியாது. ஆனால் ஹாலில் வந்து தனியாக ரெண்டு மண்ணகல் வந்து நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம், தண்ணீர் வச்சு அந்த பரிகாரத்தையும் செய்யலாம். ஒருவேளை விளக்கே ஏற்ற முடியலனா கூட வெறும் ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு கூட நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் நடக்கணும்னு அந்த இருபத்தி நாலு நிமிஷமும் மெடிடேஷன் மாதிரி பண்ணினீங்கன்னாவே போதும், கண்டிப்பாக வந்து அது நிறைவேறும். அதே சமயத்தில் நீங்கள் இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, இல்லை வேற எங்கேயாவது ஒரு முக்கியமான வேலையாக போயிருக்கீங்க, அப்போ இந்த அபிஜித் நேரம் வந்துருச்சு அப்படிங்கும்போது ஃபோனில் வந்து அலாரம் டைம் செட் பண்ணிக்கோங்க. ஆறு நாற்பதுலேருந்து ஏழு மணி நான்கு நிமிடங்கள் வரைக்கும் ரெண்டு அலாரமாக செட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த டைமிங்குள்ளே மனதுக்குள்ளே வந்து ஒரு கோரிக்கை நடக்கணும் அப்படின்னு மட்டும் நினைங்க. அதாவது இப்போ வீடுக்காக நீங்கள் பண்ணுறீங்கும் போது சொந்த வீடு அமையணும், சொந்த வீடு அமையணும், இந்த மாதிரி மட்டும்தான் நீங்கள் வந்து கேட்கணும். அதாவது வேண்டும் வேண்டும் அப்படின்னு தான் கேட்கணும். குழந்தை பாக்கியம் வேண்டும், பத்து லட்சம் பணம் வேண்டும், திருமணம் அமைய வேண்டும், நல்ல வேலை வேண்டும், நிம்மதி சந்தோஷம் பெருக வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும், இந்த மாதிரி எல்லாமே வேண்டும் வேண்டும்னு தான் சொல்லணும். எக்காரணத்து கொண்டும் அது இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்புற நேரமாக இதை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. பாசிட்டிவாக நினைங்க, பாசிட்டிவாக மட்டும் கேளுங்க. இப்படி நீங்கள் பண்ணினீங்கனாவே கட்டாயம் வந்து அந்த கோரிக்கை வந்து நிறைவேறிடும். அதனால் பீரியட்ஸ் டைமில் இருக்கோம், ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறோம், அசைவம் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்ட்டு எக்காரணத்து கொண்டும் இந்த சக்தி வாய்ந்த நேரத்தை வந்து யாருமே தவற விடாதீங்க. சரி, ஓரளவுக்கு பேசிக்காக என்கிட்ட கமெண்ட்டில் கேட்ட கொஷனுக்கெல்லாம் நான் இதுலேயே வந்து ரிப்ளை கொடுத்துட்டேன். சரி, இப்போ இந்த பதிவுக்கான பரிகாரத்துக்குள்ளே போயிடலாம். நாளைய நாள் வந்து முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாக இருக்கிறதுனாலையும் இந்த அபிஜித் நட்சத்திரம் இருக்கிறதுனாலையும் ஒரு குறிப்பிட்ட பொருள் உங்கள் கையில் கிடச்சிச்சு அப்படின்னாவே நீங்கள் அதிர்ஷ்டசாலி அப்படின்னே சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த பொருள் வந்து நீங்கள் பயன்படுத்தி இந்த அபிஜித் நேரத்தில் உங்களுக்கு வேண்டியதை கேட்கும்போது கட்டாயம் வந்தது நிறைவேறிய தீரும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு உகந்த சுக்கு தான். எப்போதுமே ஒன்று சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படின்னுட்டு. அதாவது முருகப்பெருமானோட இதை ரிலேட் பண்ணி சொல்லுவாங்க. மேலும் இந்த சுக்கு அப்படிங்கிறது மருத்துவத்துக்கும் உதவக்கூடியது, மகத்துவத்துக்கும் உதவக்கூடியது. அதுவும் சஷ்டி திதி அன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய இந்த திதி அன்று இந்த சுக்கை வச்சு நம்ம ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து கேட்டதையும் நிறைவேற்றி தரும், பணம் சம்மந்தப்பட்ட கோரிக்கைகளையும் வந்து நிறைவேற்றி தரும். அதனால் ஒரு சிறு துண்டு சுக்கு உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே போல் சுக்கு வீட்டில் இல்லை பவுடராக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பவுடரை கூட நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். சுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது பவுடராகவும் இல்லை முழுசாகவும் இல்லைன்னு நினைக்கிறவங்க, நான் இதுக்கு முந்தைய பதிவில் ஏலக்காயை வச்சு பரிகாரம் சொல்லியிருப்பேன். அதுபோல் நீங்கள் ஏலக்காயை வச்சு இதை செஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஒரு சிறு துண்டு சுக்கு வந்து எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் முன் வச்சு அது நடக்கணும்ட்டு முருகப்பெருமானை நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டிக்கலாம், சிவபெருமானை வேண்டிக்கலாம், மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கலாம், இன்னும் நம்மளுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம்னு யாரை வேணாலும் வேண்டிக்கலாம். இந்த நாள் நமக்கு முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய நாளாக இருக்கிறதுனால முருகப்பெருமானை நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு இதை செய்யும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நமக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். இது கூடவே அடிஷ்னலாக நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர் ஒரு டம்ளர்லேயோ ஒரு சொம்புலேயோ அல்லது வாட்டர் பாட்டில்லையோ உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு நீங்கள் இப்படி மெடிடேஷன் பண்ணும்போது கண்டிப்பாக அது சீக்கிரமாகவே நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்போ பாசிட்டிவாக வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. அப்படியே கண்களை மூடி அது நடந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணுங்கள். அந்த இருபத்தி நாலு நிமிஷத்தையும் நீங்கள் கரெக்டாக வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. அது முழுமையும் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த சுக்கு இருக்குது இல்லையா, இது நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் வைக்கலாம். அதாவது அசைவம் செய்யாதவங்க, சாப்பிடாதவங்க, பீரியட்ஸில் இல்லாதவங்க பூஜை அறையில் கொண்டு போய் முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. இந்த மாதிரி நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்கிறவங்க உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பீரோலையோ எங்கேயாவது ஒன்று நீங்கள் இந்த சுக்கு வந்து வச்சுருங்க. இதை ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் எடுக்கவே கூடாது. இது அங்கேயே வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்த மாதம் தேய்பிறை சஷ்டி வரும் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த சுக்கை வந்துட்டு நீங்கள் மரத்துக்கடியிலையோ இல்லை ஓடுகின்ற நீர்நிலைகள்லையோ வந்து போற்றலாம். இந்த முன்னாடி தண்ணி வச்சு சொல்ல சொன்னேன் இல்லையா, இப்போ இந்த தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிக்கலாம். சக்தி வாய்ந்த இந்த இருபத்தி நாலு நிமிஷத்தில் ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் முன் வச்சு கேட்கும்போது கட்டாயம் வந்து அது நிறைவேறிய தீரும். அவசியம் வந்து சுக்கு கிடச்சிச்சின்னா அதை பயன்படுத்துங்க. ஆயிரம் சதவீதம் உங்களுக்கு உடனடி பலனே கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.